உலகெங்கும் உள்ள Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதத்திற்கான நட்சத்திர பலன். மாசி மாதம்னாலே ஆன்மீகத்துக்கு உகந்தமான மாதம். இந்த மாதத்துலதான் நமக்கு மகா சிவராத்திரியும் வருது. எல்லா மாசமும் சிவராத்திரி வரும். இந்த மாசி மாதத்துல வர சிவராத்திரி தான் பெரிய சிவராத்திரி. அதனாலதான் நம்ம இத மகா சிவராத்திரின்னு நம்ம சொல்றோம். மேலும் இந்த மாதத்துல வரக்கூடியதுதான் மாசி மகம். மாசி மகத்துலதான் எல்லாரும் கோவில் குளத்துல போய் நீராடி இந்த வாரி புனித நீராடுதல் போன்ற ஆன்மீக காரியங்களை தான் இந்த மாசத்துல பண்ணுவாங்க. மேலும் இந்த மாசி மாதத்துலதான் கலைகளை கற்பதற்கு உகந்தமான மாதம் தான் இந்த மாசி மாதம். நம்மளோட முன்னோர்கள் இந்த மாதத்துலதான் கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகள் பெறுவது, இது போன்ற ஆன்மீக காரியங்களும் இந்த மாசத்துலதான் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த மாசி மாதத்துலதான் கலைகளுக்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படுது. நம்மள முன்னோர்கள் வந்து இந்த மாதத்துலதான் கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகள், போர்க்கலை போன்ற அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்பதற்கான உகந்தமான மாதம் தான் இந்த மாதமா கருதப்படுது. இவ்வளவு சிறப்பு நிறைந்த இந்த மாசி மாதத்துல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன்பலன்கள் இருக்குன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம்னாலே குரு பகவானோட நட்சத்திரம். குரு பகவான்னாலே பணம். அதிகம் பணம் ஈட்டும் ஆர்வமுடைய இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை பார்க்கலாம்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பாருங்க. ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கும்பராசியில் இருக்க பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலம் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயம் ரொம்ப எதிர்பார்த்த பொருளாதார வரவுகள் என்பது இருக்கும். மேலும் என்னென்னாக்கா குடும்பத்தினால பூர்வீகத்தினால சில பிரச்சனைகள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனம் என்று என்னென்னாக்கா ஒரு அழுத்தமாகவே இருக்கும், மன அழுத்தம் வந்து இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றின ஒரு மன அழுத்தம் இருக்கும். இல்லைனாக்கா ஏதோ நீங்கள் ஒரு மன மகிழ்ச்சிக்காக செய்யக்கூடிய விஷயமே உங்களுக்கே அது சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை என்பது இருக்குது. சூழல்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. இந்த காலத்தில் ஃபோனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறீங்க. ஸோ அதனால் ஃபோன் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ மேலும் என்னென்னாக்கா நீங்கள் ஏதோ ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு உங்களை பிரச்சனையில் சிக்குவதற்கு இல்லை டாக்குமெண்ட் ஏதாவது விஷயங்கள் அதன் மூலியமாக சில பேருக்கு சட்ட சிக்கல், போலீஸ் பஞ்சாயத்து இந்த மாதிரியான வாய் வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு பூரட்டாதி நட்சத்திர காலம் இந்த காலங்களில் என்னென்னாக்கா ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவ சிகிச்சை செய்வதற்கான ஒரு சில வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய பேருக்கு என்னக்கா இந்த காலத்தில் பைல்ஸ் பிரச்சனை, நரம்பு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் செய்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதனால் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களுக்கு கொஞ்சம் கவனமாக. அதே பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உடைய உடல் நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஸோ அம்மாவுடைய விஷயங்களும் சரி. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புதிய வா வண்டி ஏதாவது ஒன்று வாங்கியிருப்பாங்க. வண்டி பார்த்திங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை சரி செய்வதற்காக தேவையற்ற விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது ஒரு ஜாலியாக ஒரு விஷயம் போயிருப்பாங்க, அது பார்த்திங்கன்னா அதனால் வண்டிக்காக சில பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். ஸோ வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம்னாலே சனி பகவானோட நட்சத்திரம். சனி பகவானாலே பயம், தயக்கம், எதுவும் தயக்கத்துடன் செய்யக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை பார்க்கலாம்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய ஹாப்பியான விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் எடுத்த எல்லா விஷயமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தருமானம், வெற்றி மன மகிழ்ச்சிக்கான எல்லா விஷயங்களும். நிறைய தொழிலில் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் லாபம் வந்து தேடி வரும்னு சொல்ல முடியாது. இந்த காலத்தில் நிறைய பேர் புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனத்தை சரி செய்து புதிய வாகனத்தை, ஏற்கனவே ஒரு ஏதாவது ஒரு வண்டி பிரச்சனை பண்ணியிருந்து இந்த காலத்தில் புதிய வாகன சேர்க்கை என்பது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து எங்கேயாவது பயணம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து வெளியூர் பயணங்கள் என்பது இந்த காலத்தில் இருக்குது. நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஆன்மீக பயணங்கள் என்பது கண்டிப்பாக இருக்குது. இந்த காலத்தில் நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப் அமையுது. ஆன்மீகம் சார்ந்த உறவுகள், ஆன்மீகம் சார்ந்தவங்ககிட்ட தான் பார்ட்னர்ஷிப்பே அமையும். மேலும் நிறைய பேருக்கு பொருளாதார வரவை, பொருளாதார பார்ட்னர்ஷிப் எதிர்பார்த்தா அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்குமானா கிடைக்கும். மேலும் என்னக்கா நிறைய பேருக்கு என்ன அடிவயிறு சார்ந்த மருத்துவ விஷயங்கள் போ அடிவயிறு சார்ந்த பிரச்சனை ஏற்படும். அதுக்கு பார்த்திங்கன்னா மருத்துவ சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ நிறைய பேர் இந்த காலத்தில் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் செய்வாங்க மருத்துவமனையில். சில பேருக்கு என்னென்னாக்கா சூழ்நிலைகளால் சிறிய மருத்துவ உபாயம், மருத்துவ விரயம் என்பதனால் இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணுவது அதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக.
ரேவதி நட்சத்திரக்காரங்க. ரேவதி நட்சத்திரம்னாலே புதன் பகவானோட நட்சத்திரம். புதன் பகவானாலே அறி தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொள்ள அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை பார்க்கலாம்.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் சொத்து விஷயத்துக்காக சில பேர் உன் ஃப்ரெண்ட்ஸோட சொத்து விஷயத்துக்காக இது பண்ண அதுக்காக ஒரு பயணம் என்பது இருக்குது. சில பேருக்கு அதுக்காக விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ நீங்கள் விரயம் செஞ்சு அதுவே உங்களுக்கு ஒரு முதலீடு செய்யும் போது அதுவே நாளைக்கு ஒரு லாபமாக மாறக்கூடிய இருக்குது. புதிய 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 தொழில் ஒப்பந்தங்கள் நிறைய வரும். தொழிலுக்காக நிறைய பயணங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. மாசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளி வெளியூர் பயணங்களுக்கு, நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு பயணம் என்பது இருக்கும். சில பேருக்கு இந்த காலத்தில் கௌரவ பதவிகள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயம் இந்த காலத்தில் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். வருமானம் சார்ந்த விஷயம் அண்ணன் மூலயமா, நீங்கள் அண்ணன் யாராவது கூப்பிட்டுருப்பீங்க, அவங்க மூலயமா இந்த காலகட்டத்தில் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அண்ணன் மூலியமாக. இல்லை நிறைய பேர் இந்த கால சொத்து சார்ந்த விஷயம், வீடு விற்பனை, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயத்தில் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம். மேலும் என்னங்க, இந்த காலகட்டத்தில் தூக்கமின்மையால் நிறைய பேருக்கு மன அழுத்தம் வரும். அதனால் என்னென்னாக்கா உங்கள் தூக்கத்தை சரியாக வச்சுக்கோங்க. கட்டத்தில் என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் ரேவதி நட்சத்திரக்காரங்க நல்ல தூக்கத்தை வச்சுக்கோங்க, முறையான உணவு பழக்கத்தை வச்சுக்கோங்க. இதுவே உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.